அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த ஆயத்தில் அந்த சொர்க்கத்திற்குண்டான வழியை இலகுபடுத்தக்கூடியது எது, அந்த சொர்க்கத்தை அடைவதற்குண்டான வழி என்ன, நாம் அந்த சொர்க்கத்தை அடைய வேண்டுமானால், லேசாக அடைய வேண்டுமானால் அதற்குண்டான வழி என்ன என்பதை சூரத்துல் லைலில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். ஃபஅம்மாமன் அஅத்தா வத்தகா, யார் பிறருக்கு உபகாரங்கள் செய்து உதவிகள் செய்து, வத்தகா மேலும் எல்லா காரியங்களிலும் அல்லாஹ்வை தக்வாவோடு இறை எச்சத்தோடு நடக்கிறார்களோ, வஸத்தக பில் ஹுஸ்னா மேலும் யாரெல்லாம் நல்ல காரியங்கள் செய்கிறார்களோ, நல்ல விஷயங்கள் செய்கிறார்களோ, அந்த நற்காரியங்களை நல்ல விஷயங்களை உண்மைப்படுத்தவும் செய்கிறார்களோ, ஆம் இவர்கள் செய்வது உண்மைதான் என்று உண்மைப்படுத்தவும் செய்கிறார்களோ, ஃபஸனுயஸ்ஸிருஹு லில் யுஸ்ரா, அவர்களுக்கு சொர்க்கம் என்னும் இலகுவை நாம் இன்னும் இலகுவாக்கி காட்டுவோம், இலகுவாக்குவோம் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். இங்கே சொர்க்கத்தின் வழிகளின் ஆரம்பமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தொழுகையை சொல்லி இருக்க வேண்டும், நோன்பை சொல்லி இருக்க வேண்டும், ஹஜ்ஜை சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அதையெல்லாம் தவிர்த்து ஃபஅம்மாமன் அஅத்தா, முதலில் கொடுத்தல், வத்தகா பிறகு இறையச்சம். இந்த ஆயத்தில் கூட அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தக்வாவை இரண்டாம் தரத்துக்கு கொண்டு போய்விட்டு முதல் தரத்துக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உயர்த்துவது எதை என்றால், நாம் பிறருக்காக கொடுக்கிற, கஷ்டப்படுபவர்களுக்காக வழங்குகிற தான தர்மங்களையும் பிறருக்காக செய்கிற விஷயங்களையும் அல்லாஹ் முற்படுத்தி விட்டு தக்வா என்கிற இறையச்சத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்ததாக சொல்லி, இவ்விரண்டும் யாரிடத்தில் இருக்குமோ அவர்களுக்கு சொர்க்கம் செல்வது மிக மிக இலகுவானது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுவார். நம்முடைய மறுமையினுடைய ஒவ்வொரு நிகழ்வும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் மறுமையினுடைய ஒவ்வொரு நிலையிலும் நாம் ஏற்றம் காண வேண்டும், நாம் முன்னேற்றம் அடைய வேண்டும். இறப்புக்கு பிறகு, மரணத்திற்கு பிறகு வருகிற முதல் கட்டமான கபரிலிருந்து துவங்கி, கபர் நமக்கு ஏற்றம் பெற்ற கபராக, சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக கபராக நம்முடைய கபறுகள் மாற வேண்டும். அதை தாண்டி நாம் மறுமைக்கு செல்கிற போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒவ்வொருவருக்கும் கேள்வி கணக்கு கேட்கிறார். அந்த கேள்வி கணக்குகள் நமக்கு லேசாக வேண்டும்.
நாம் என்னென்ன நற்காரியங்கள் செய்தோம், நாம் என்னென்ன தீய காரியங்கள் செய்தோம் என்பது பட்டியலிடப்பட்டு நல்ல காரியங்கள் செய்தவர்களுக்கு அவர்களுடைய அமல் நாமா என்கிற பட்டோலை நல்லவர்களுக்கு வலது கையில் கொடுக்கப்படும். நமது பட்டோலைகள் நம்முடைய வலது கையில் கொடுக்கப்பட வேண்டும். தீயவர்களாக இருந்தால் அவர்களுடைய அமல் நாமா என்கிற பட்டோலை அவர்களுடைய இடக்கரத்தில் முதுகுக்கு பின்பாக கொடுக்கப்படும். அப்படிப்பட்ட சூழல் நமக்கு வந்துவிடக் கூடாது. இதை தாண்டி சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலம் உண்டு. அந்த பாலம் வாளை விட கூர்மையானதாக, முடியை விட மிருதுவானதான ஒரு பாலம். அந்த பாலத்தை அவரவர்களுடைய அமல்களுக்கு தோதுவாக, நல்லவர்களுக்கு தோதுவாக அவர்கள் அந்த பாலத்தை கடப்பார்கள். அந்த பாலம் நரகத்திற்கு மீது வைக்கப்படும், நரகத்தின் மேல் வைக்கப்படும். கொஞ்சம் மிஸ் ஆனாலும் கீழே நரகம் இருக்கும், நரகத்தில் விழ வேண்டியது வரும். நம்முடைய நல்லமல்கள் தான், நாம் செய்கிற நல்லமல்கள் தான் அந்த கடுமையான பாலத்தை கூட கடக்குவதற்கு உதவக்கூடியது நம்முடைய நல்லமல்கள். இந்த அமல்களை கொண்டு தான் அந்த சிராத்துல் முஸ்தகீம் என்கிற பாலத்தை கடக்க முடியும். யார் அந்த பாலத்தை கடந்து சென்று விடுகிறார்களோ அவர்கள் சொர்க்கவாதிகளாக மாறிவிடுகிறார்கள், சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகிறார்கள். ஆக சொர்க்கம் கிடைக்க வேண்டுமானால் அதற்கு முன்பு இருக்கிற இந்த கட்டங்களை நாம் தாண்டியாக வேண்டும். நம்முடைய எய்ம், நம்முடைய குறிக்கோள் முழுக்க முழுக்க இறை பொருத்தத்தோடு நாம் சொர்க்கத்தை அடையணும். நாம கஷ்டப்படுறதெல்லாம் அதுக்குதான். நம்முடைய தொழுகை அதற்குத்தான். அல்லாஹுக்காக நாம் தொழுகிறோம். ஆனால் அந்த தொழுகையின் மூலம் நமக்கு கிடைக்கிற நன்மையினால் நாம் சொர்க்கம் போடும். நம்முடைய சதக்காக்கள், நம்முடைய ஜக்காத்துகள், நம்முடைய ஹஜ்ஜு, நம்முடைய ஒவ்வொரு அமல்களும் இறைவனுக்காக செய்யப்பட்டாலும் கூட அதன் நன்மைகளை கொண்டு நாம் முன்னேற வேண்டும், சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற எய்ம் என்கிற குறிக்கோள் நமக்கு இருக்கிறது. அந்த குறிக்கோளை அடைவதற்குண்டான வழிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார்.